இந்த உலகத்தில் முஸ்லிம்களுடைய கிப்லாவாக இருக்கக்கூடியது Ka'abathullah. இந்த கஅபத்துல்லாவை சூழ இருக்கக்கூடிய மஸ்ஜிதுக்கு அல் Masjidhul ஹராம் என்பதாக சொல்லப்படும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரமாண்டமான மஸ்ஜிதுகளில் ஒன்று தான் இந்த அல் Masjidhul ஹராம். இந்த அல் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு தற்பொழுது எத்தனை வாசல்கள் இருக்கிறது தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வாசல்களை யார் அமைத்தார்கள், எப்பொழுது அது கட்டப்பட்டது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்தில் அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக வேண்டி அமைத்த இறை இல்லம் தான் Ka'abathullah. இந்த கஅபத்துல்லாவை பற்றி பல பதிவுகளில் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இந்த Ka'abathullah எத்தனை தடவை கட்டப்பட்டது, இதே போல இந்த கஅபத்துல்லாஹுக்கு உள்ளே சென்று எம்மால் தொழ முடியுமா, இதே போல இந்த காபாவுக்கு மேலால் ஏன் ஃப்ளைட்களால் விமானங்களால் போக முடியாமல் இருக்கிறது என்ற பல விடயங்களை நான் பேசியிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்டில் எல்லா விடயத்தையும் எட் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பார்த்து பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆக அருமையானவர்களே, இந்த கஅபத்துல்லாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. இந்த மக்காவுல கிட்டத்தட்ட 17க்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களிலே நாங்கள் துஆ கேட்டால் அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்வான். அப்படியாப்பட்ட புனித பூமி தான் இந்த மக்கா. இந்த மக்காவுல தான் Ka'abathullah இருக்கிறது. இந்த கஅபத்துல்லாவை சூழ இருக்கக்கூடிய மஸ்ஜிதுக்கு அல் Masjidhul ஹராம் என்று சொல்லப்படும். இந்த Masjidhul ஹராம் என்பது மிக பிரமாண்டமான ஒரு மஸ்ஜித். உலகத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுடைய தாய் மஸ்ஜித் என்று இந்த அல் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு தான் சொல்லப்படும். இந்த பகுதிகளில் ஏராளமான குர்ஆன் ஆயத்துகள் இறங்கியிருக்கின்றன. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித காலடி தடம் பட்ட இடம் இந்த மக்காவுடைய பூமி. இங்கே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த மஸ்ஜிதுல் ஹராமுடைய வளாகத்தில் தான் நபி அவர்கள் பிறந்த இடமும் இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு போகக்கூடியவர்கள் அதை பார்த்துவிட்டு தான் வருகிறார்கள். அருமையானவர்களே, இந்த பிரமாண்டமான மஸ்ஜித் Ka'abathullah இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு எத்தனை வாயில்கள் தற்பொழுது இருக்கிறது என்று தெரியுமா? அதிகமானவர்கள் யோசித்திருப்பார்கள், நாங்கள் உம்ராக்கு போகும் பொழுது 88வது வாசல் வழியாக செல்கிறோம், 105வது வாசல் வழியாக செல்கிறோம். இவ்வளவு வாசல்கள் இந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்கு இருக்கிறதா? மொத்தமாக எத்தனை வாசல்கள் இந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்கு இருக்கிறது என்று அவர்களுடைய உள்ளத்திலே கேள்வி எழும்பலாம். இதை பற்றி தான் நாங்கள் தெளிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அருமையானவர்களே, நான் உம்ரா போன சந்தர்ப்பத்தில் மதீனாவிலே ஒரு கிதாபை வாங்க கிடைத்தது அல்லாஹுடைய கிருபையால். அதற்கு தாரீஹு மக்கத்தல் முக்கர்ரமா என்று சொல்லப்படும். இது அஹ்மத் முஹம்மது இல்யாஸ் அப்துல் கனி, முஆவியா முஹம்மது இல்யாஸ் அப்துல் கனி என்ற ஆசிரியரால் எழுதப்பட்ட கிதாப். இந்த கிதாபில் போட்டோக்களுடன் சகல விடயங்களும் குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒவ்வொரு விடயத்துடைய வரலாறு, அது எப்பொழுது அமைக்கப்பட்டது, இதற்கு முன்னால் அது எப்படி இருந்தது என்ற எல்லா விடயத்தையும் போட்டோக்களுடன் இந்த கிதாபிலே அவர்கள் ஆதாரங்களோடு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த கிதாபில் தற்பொழுது மஸ்ஜிதுல் ஹராமுக்கு எத்தனை வாசல்கள் இருக்கின்றன என்ற விடயத்தையும் இந்த கிதாபுடைய ஆசிரியர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த காபாவை கட்டுகிறார்கள். அவர்கள் கட்டியதற்கு பிறகு அந்த பகுதியிலே ஜுர்ஹும் கூட்டத்தாரும் வாழ்ந்து வருகிறார்கள். காபாவுக்கு சற்று தொலைவில் அவர்கள் தங்களுடைய வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். பல கோத்திரத்தார் பிற்காலத்தில் அங்கே வந்து குடியேற ஆரம்பித்தார்கள். இந்த விடயத்தை அல்லாமா அஸ்ரூகி அஹ்பாரு மக்கா என்ற கிதாபிலும் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். Ka'abathullah கட்டப்பட்டதற்கு பிறகு அந்த இடமே வெட்ட வெளியாக இருந்தது, அதாவது பாலைவன பூமியாக இருந்தது. அந்த காபத்துல்லாவுக்கு சற்று தொலைவில் அந்த கோத்திரத்தார் தங்களுடைய வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். இதனால் அவர்களுக்கு வீடு தொலைவாக இருந்ததின் காரணமாக காபாவுக்கு வந்து தவாஃப் செய்வது மிகவும் கடினமாக இருந்தது. இதற்கு பிறகு கிறிஸ்துக்கு பின் 5வது நூற்றாண்டு காலப்பகுதியில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 4வது பாட்டனாராகிய Qusai ibn Kilab, Abdul Muttalib, Hashim, Abdul Manaf, Qusai. இந்த குசை இப்னு கிலாப் அவர்களுக்கு மக்காவுடைய நிர்வாக பொறுப்பு வந்தது. நிர்வாகத்துடைய தலைவராக இருந்தார்கள். இவர்கள் நிர்வாக தலைவராக இருந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய கூட்டத்தாரை வரவழைத்து ஒரு விடயத்தை கூறினார்கள். அதாவது, நீங்கள் காபாவுக்கு நெருக்கமாக உங்களுடைய வீடுகளை கட்டிக்கொள்ளுங்கள், ஆனால் இரண்டு வீடுகளுக்கு மத்தியிலே ஒரு சிறு பாதையை விட வேண்டும். அந்த பாதை வழியாக மக்கள் வந்து காபாவை தவாஃப் செய்வார்கள். ஆக நீங்கள் காபாவுக்கு நெருக்கமாக வீடுகளை கட்டிக்கொள்ளுங்கள், ஆனால் நிபந்தனை என்ன, இரண்டு இரண்டு வீடுகளுக்கு நடுவுல ஒரு சிறு பாதையை விட வேண்டும் என்ற முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் காபாவுக்கு நெருக்கமாக அந்த காலத்திலே வாழ்ந்த மக்கள் வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். அவர்கள் சொன்ன பிரகாரம் இரண்டு வீடுகளுக்கு ஒரு பாதை என்ற அடிப்படையில் காபாவை சூழ வீடுகளை கட்டினார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கமாக வீடுகளை கட்டினார்கள் என்றால், காபாவை வலம் வரக்கூடிய அந்த பூமி, அதற்கு தான் மத்தாஃப் என்று சொல்லப்படும், அதில் தான் மக்கள் தவாஃப் செய்வார்கள். இந்த தவாஃப் செய்யக்கூடிய பூமிக்கும் இவர்களுடைய வீடுக்கும் மத்தியில் இருந்த டிஸ்டன்ஸ் வெறுமனவே 15 மீட்டர் தான் இருந்தது. குசை இப்னு கிலாப் அவர்களுடைய காலத்திலே கட்டப்பட்ட இந்த அமைப்பில் தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இருந்தது. ஹிஜ்ரி 17வது வருடம் வரை இதே அமைப்பில் தான் இருந்தது. எப்பொழுது முஸ்லீம்கள் அதிகரிக்க ஆரம்பித்தார்களோ, உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி 17வது வருடம் காபத்துல்லாவை விரிவாக்கம் செய்வதற்கு முடிவு செய்தார்கள். காபாவை புனல் நிர்மாணம் செய்து விரிவுபடுத்திய முதலாவது நபர் யார் என்று சொன்னால் ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஹிஜ்ரி 17வது வருடம் ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபத்துல்லாவை, அந்த மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்து காபாவை சூழ சுவர்களை அமைத்து அந்த சுவர்களிலும் கதவுகளை ஏற்படுத்தினார்கள். இந்த வேலையை முதன் முதலாவதாக செய்தது ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அதற்கு பிறகு பல தடவைகள் Ka'abathullah விரிவாக்கம் செய்யப்பட்டது. மொத்தமாக 11 தடவைகள் Ka'abathullah Masjidhul Haram விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 17வது வருடம் இவ்வாறு அவர்கள் செய்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது தடவை ஹிஜ்ரி 26வது வருடம் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்தார்கள். மூன்றாவது ஹிஜ்ரி 65வது வருடம் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரிவாக்கம் செய்தார்கள். நான்காவது ஹிஜ்ரி 91வது வருடம் ஹலீஃபா வலீத் இப்னு அப்துல் மலிக், உமையாக்களுடைய முக்கியமான ஆட்சியாளர், இவர் காபத்துல்லாவை மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்தார். ஐந்தாவது ஹிஜ்ரி 137வது வருடம் அப்பாசியாக்களுடைய ஆட்சியாளர் அபு ஜாஃபர் அல் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விரிவாக்கம் செய்தார். ஆறாவது ஹிஜ்ரி 160வது வருடம் அப்பாசியாக்களுடைய ஆட்சியாளர் அல் மஹ்தி அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்தார். ஏழாவது அப்பாசியாக்களுடைய ஹலீஃபா அல் முஅ்ததித் பில்லா அவர்கள் ஹிஜ்ரி 284வது வருடம் விரிவாக்கம் செய்தார்கள். எட்டாவது ஹிஜ்ரி 980வது வருடம் சுல்தான் சுலைமான் அல் கானூனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்தார்கள். ஒன்பதாவது ஹிஜ்ரி 1375, அதாவது கிறிஸ்துக்கு பின் 1955வது வருடம் சவுத் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்தார்கள். பத்தாவது தடவையாக ஹிஜ்ரி 1409வது வருடம், அதாவது கிறிஸ்துக்கு பின் 1988வது வருடம் சவுதியுடைய அரசராக இருந்த ஃபஹத் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காபத்துல்லாவை விரிவாக்கம் செய்தார்கள். இதே போல 11வது தடவை கடைசியாக எப்பொழுது இந்த Masjidhul Haram விரிவாக்கம் செய்யப்பட்டது என்றால் ஹிஜ்ரி 1432வது வருடம், அதாவது கிறிஸ்துக்கு பின் 2011வது வருடம். அப்பொழுது சவுதி அரேபியாவுடைய அரசராக இருந்த அப்துல்லா பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த மஸ்ஜிதுல் ஹராமை விரிவாக்கம் செய்தார்கள். ஆகவே இந்த Masjidhul Haram மொத்தமாக 11 தடவை விரிவாக்கம் செய்யப்பட்டது. முதன் முதலாவதாக செய்தது ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 17 செய்தார்கள். விரிவாக்கம் செய்ததற்கு பிறகு இந்த காபத்துல்லாவை சூழ சுவர்களை அமைத்து அந்த சுவர்களில் வாசல்களையும் இவர்கள் தான் முதலாவதாக ஏற்படுத்தினார்கள். அதற்கு பிறகு கிறிஸ்துக்கு பின் 1988வது வருடம் 10வது முறையாக இந்த Masjidhul Haram விரிவாக்கம் செய்யப்பட்ட பொழுது யாருடைய காலத்தில்? ஃபஹத் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காபத்துல்லாஹ்க்கு இவர்கள் 186 வாசல்களை ஏற்படுத்தினார்கள். அதற்கு பிறகு 11வது தடவை எப்பொழுது அப்துல்லா பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அரசராக இருக்கும் பொழுது இந்த Masjidhul Haram விரிவாக்கம் செய்யப்பட்டதோ அந்த சந்தர்ப்பத்தில் மேலதிகமாக இன்னும் 2 வாசல்களை அமைத்து மொத்தமாக மஸ்ஜிதுல் ஹராமுக்கு 188 வாசல்களை அமைத்தார்கள். இந்த அமைப்புல தான் இன்று வரைக்கும் Masjidhul Haram இருக்கிறது. ஆகவே இந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்கு மொத்தமாக தற்பொழுது எத்தனை வாசல்கள் இருக்கிறது என்று பார்த்தால் 188 அருமையானவர்களே. ஆகவே இதுதான் Masjidhul Haram கட்டப்பட்ட, இதே போல அந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வாசல்கள் அமைக்கப்பட்ட வரலாறு. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிக்கடி இந்த கஅபத்துல்லாவை, மதீனாவை பார்க்கக்கூடிய பாக்கியங்களை நசீபாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.